கட்டுப்பாடின்றித் தொடரும் புகையிலை பொருட்கள் விற்பனை. அபராத தொகையை ஐந்து மடங்கு. தமிழகத்தில் புகையிலை பொருட்கள் விற்பனை குறையவில்லை. மாநில எல்லைகளில் காவல்துறையினர் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி கடத்தலை முழுமையாக தடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர். தமிழகம் முழுவதும் மேலும் புகையிலை தடை அமலில் இருந்தாலும் அதன் பயன்பாடு குறிப்பாக இளைய சமுதாயத்தினரிடையே அதிகரித்து வருகிறது. புற்றுநோய்க்கு காரணமான நிகோடின் என வேதிப்பொருட்கள் புகையிலை பொருட்களில் இப்போது லேமிய மதுபானங்களை விட ஆபத்து என எதிர்கொடுக்கப்படுகிறது. உணவு பாதுகாப்பு சட்டப்பிரிவு முப்பதின் படி பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள உணவுப் பொருட்களை மாநில அரசுகள் ஓராண்டு தடை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமல்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தின் முதல் தமிழகத்தில் புகையிலை பொருட்களுக்கான தடை ஒவ்வொரு ஆண்டிலும் நீக்கப்பட்டு வருகின்றது. ஆறு மடங்கு உயர்த்தப்பட்ட அபராதம். புகையிலை பொருட்கள் தயாரிப்பில் விற்பனை செய்தால், இருப்பு வைத்தால், கொண்டு செல்லுதல், விற்பனைக்காக காட்சிப்படுத்துதல் ஆகியவற்றுக்கு தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தடை மீறி முதல் முறையாக புகையிலை பொருட்களை விற்பனை செய்வோருக்கு கடந்த ஆண்டு வரை அதிகபட்சமாக ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுக்க முடியவில்லை. புகையிலை பொருட்களை விற்பனையை தீவிரமாக தடுக்கும் வகையில் அபராத தொகை ஐந்து மடங்கு உத்தரவாதப்பட்டு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வசூலிப்பதற்கான சட்ட திருத்தம் கடந்த ஜனவரி நான்காம் தட்டுப்பாடு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வசூலிப்பதற்கான கான சட்ட திருத்தம் கடந்த ஜனவரி நான்காம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வகையில் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரையிலான பன்னிரண்டு நாட்களில் மட்டும் தமிழகம் முழுவதும் ஆய்வு நடத்தப்பட்டு எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கடைகள் பூட்டி சீல் வைக்கப்பட்டன. இந்த கடைகளில் உரிமையாளர்களுக்கான ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தடை உத்தரவாதம் ஆண்டுதோறும் நீடிக்கப்பட்டும் கடந்த பத்து ஆண்டுகளில் புகையிலை பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதேபோல அபராதம் ஐந்து மடங்கு உயர்த்தப்பட்டிருப்பதன் மூலமாக மட்டும் புகையிலை பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்த முடியாது. மாநில எல்லையில் காவல்துறையினர் தீவிரமாக கண்காணித்து தமிழகத்துக்குள் புகையிலை பொருட்களை நுழைவதில் தடுக்கவும் வேண்டும் என்றனர். நன்றி.